Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களோட பேர் தான் சகுந்தலா. இவங்க வந்து டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டும் இருப்பாங்க. ஒரு இன்டர்வியூக்கும் போயிட்டு செலக்ட் பண் செலக்ட் ஆகிடுவாங்க. இவங்க ரெண்டு மூணு நாள்லேயே வேலைக்கும் வர சொல்லிவிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டில் இவங்க அக்கா, அவங்க அக்காவுக்கு ரெண் கல்யாணம் பண்ணி அதில் ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க. தன்னுடைய அக்கா வீட்டுக்காரரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல கேரக்டர் தான். ஆனால் இப்போதைக்கு அவர் ஃபாரினில் தான் இருக்காங்க. அதை அதனால் தன்னுடைய அக்கா வந்துட்டு தன்னுடைய அம்மா வீட்டிலே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சகுந்தலா ஒரு நல்ல வரன் வரனை பார்த்துட்டு க கட்டி வ வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை தேடிக்கிட்டும் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம சகுந்தலாவுக்கு லவ் மேரேஜ் பண்ணணும்னு தான் ஒரே ஆசை. எப்படி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்க பண்ணிக்கணும், நம்ம ஒரு பையனை லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கணும், செட்டில் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த சகுந்தலா இருந்துட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளில் வேலை வேலை இல்லைன்னா ஜாயின் பண்ணிவிட்டு வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க வேலையும் நல்ல முறையில் போயிட்டு தான் இருக்கும். அங்கேயே ஒரு ஒர்க் பண்ணிவிட்டு கார்த்திகேயன்ட்டு ஒரு பையனும் இருப்பாங்க. இப்போதைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளையில் வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு பண்ணிவிடுவாங்க. பண்ணி அவங்க வேலையும் நல்ல முறையில் போயிட்டு இருக்குது. அங்கேயே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற கார்த்திகேயன் ஒரு பையன் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாகவும் பழகிடுவாங்க. ரொம்ப ஃப்ரெண்டு ரீதியாகவும் மனித ரீதியாகவும் ரொம்பவே பழகி பேசி பழகி ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலான்ட்டு உடலுறவில் உல்லாசமாகவும் இருந்துருவாங்க. இவங்க ஒரு ல ரூம் எடுத்து ரெண்டு பேருமே ஒன்றா இருந்துட்டு தான் ஒர்க்குக்கும் போயிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலாம், இது வீட்டுக்கு தெரியா தெரியாமலே இருக்கட்டும், ஏன்னா திருமணம் பண்ணி தன்னுடைய மஞ்சள் கயிறு வந்து வீட்டில் தெரியாமல் மறைத்து வச்சுக்க மறைச்சி வச்சுக்க கொஞ்ச நாள் பார்த்துக்கலாம், இப்படியே போயிட்டு இருக்கு இருந்தாலும் ஆனால் எப்படியே இது எப்படி இவ்வளோ நாள் நாளைக்கும் மறைக்க மறைச்சி வைக்க முடியும் அப்படின்னு அப்படின்னு இருக்கிற இருக்கிறப்ப தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட இதை பார்த்துக்க மறைக்காமல் பார்த்துக்க முடியாது என்ற ஒரு குழப்பத்தில் இருந்துக்கிட்டு கார்த்திகேயன்ட்ட சகுந்தலாவும் சொல்லுவாங்க, நம்ம தான் இப்போ கல்யாண வயசு வந்தாச்சுல்ல, நம்ம போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிவிட்டு நம்ம சகுந்தலாவும் கார்த்திகேயன் இப்போ போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் ரூல்ஸ் படி என்ன சொல்கிறாங்களோ பண்ணட்டும், ஒரு மாதத்துல பார்த்துக்கலாம். இன்னும் சகுந்தலாவும் சேர்ந்து அவனை பற்றி என் அவனை பற்றி என்ன கொ ஊட்டி கொடைக்கானல் சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக இருந்துக்கிட்டு அதுக்கப்புறமா ரூம் எடுத்து ரொம்ப பகல் இரவுன்ட்டு ரொம்ப உல்லாசமான வாழ்க்கையில் உடலுறவு உள்ள வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருப்பாங்க. ஜாலியாக அப்படி இப்படின்னு இருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பி ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்ட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி ரெடியாக போ இருக்கிற இருந்துட்டு போயிடுவாங்க. ஆனாலும் சகுந்தலாவுக்கு மனசில் ஒரு பயம் சின்னதாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கல்யாணம் ப பண்ணவங்க அப்படி இல்லைனாலும் சகுந்தலாவுக்கு மனசில் ஒரு எப்படி எப்படியும் நம்ம மனசு எப்படி அதுக்கு ஒத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கல் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அவன் மட்டும் இல்லாமல் அப்படியே கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியோட பயத்தோடையும் வீட்டில் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இவங்க வீட்டில் வந்து அப்பா அம்மா அப்பாவை வந்து ஒரு வரன் பார்த்து வைப்பாங்க. அந்த வரன் பார்த்து வைக்கிறப்ப தான் மாப்பிள்ளை வீடுன்னு பொண்ணு பார்க்கறதுக்குன்னு வருவாங்க. எப்படி இருந்தாலும் நம்மள அந்த மா கல்யாணம் பண்ணிக்க தான் மாட்டோம், இந்த மாப்பிள்ளையை நமக்கு வேணான்னு தான் சொல்லுவோம். அவங்க பாட்டு வந்து பார்த்துட்டு இது சொல்லிட்டு போகட்டும், நம்ம மாப்பிள்ளைய வந்து பிடிக்கலன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தைரியத்தோடு இருப்பாங்க சகுந்தலா. மாப்பிள்ளைக்கிட்டே சொல்லிடலாம், உங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரே கல்யாணத்தை நிப்பாட்டிடுவார் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. அவங்களும் வந்து பொ பொண்ணெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் மாப்பிள்ளைய கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலாவும் அதை ரூமுக்கு கூப்பிட்டு போவாங்க. அங்கே போய் எல்லா உண்மைகளையும் நம்ம சகுந்தலா வந்துட்டு அந்த பையன்கிட்ட சொல்லி இருப்பாங்க. ஏன்னா நான் இது ஒரு மாதிரி மேரேஜ் பண்ணிட்டேன், ஆனால் வீட்டில் தெரியாது, உங்கள் வாழ்க்கையிலும் கொடு குறுக்க என்னால் வர முடியாது, எனக்கு விருப்பம் இல்லை, நான் வேறு ஒரு பையனை லவ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கும் அவங்களுக்கும் மேரேஜும் ஆயிடுச்சு, உங்கள் வாழ்க்கையில் என்னால் வர முடியாது அப்படின்னு அந்த பையன்கிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையை நான் வீணாக்க விரும்பலை, நீங்கள் வேறு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு ம சகுந்தலா வந்து அந்த மாப்பிள்ளைக்கிட்ட சொல்லி பேசுவாங்க. வீட்டில் வந்துட்டு எங்கள் வீட்டில் அந்த பொண்ணை எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்களே சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் இவங்களுக்கும் அந்த பேச்சு எடுக்க மாட்டாங்க. வழக்கம் போல் கார்த்திகேயனும் உன் ப உன்னை பொண்ணு பார்க்க பிடிக்கல, பொண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்த மாப்பிள்ளையும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு சில காரணம் இருக்குது, ஆனால் அந்த அது வந்து வெளியே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை என்ன காரணமாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கள், பரவாயில்ல, நாங்கள் அதை எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டோம், நாங்கள் ச எதுவாக இருந்தாலும் பேசி சரி பண்ணிக்கலான்ட்டு பொ பொண்ணோட அம்மா சகுந்தலாவோட வீட்லேயும் ப பேசுவாங்க. இல்லை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுவாங்க. சகுந்தலாவோட அம்மாவும் வந் வந்த வரணும் ஏதோ ஒரு பிரச்சனையாக தடுத்துட்டாங்க, என்னன்னு தெரியல. சரி போய் ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலாவுடைய அம்மா வந்து ஜாதகம் நோட்டை எடுத்துக்கிட்டு ஜாதகம் பார்க்க போவாங்க. அங்கே போய் ஜாதகம் பார்த்தா இப்போதைக்கு கல்யாண வயசு வரலை, இருந்தாலும் அவங்களுடைய கல்யாணம் பருவம் நூறு வருஷத்துக்கு வய வர்றதுக்கு நூறு வருடம் இருக்குது, மட்டும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை ஜாதகத்தை க ஜாதக நோட்டை வந்து அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சகுந்தலாவுடைய அம்மா அப்பா கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பா பார்த்தீங்கன்னா ஒரு ப பத்து ப பத்து நாளிலே நம்ம சகுந்த சகுந்தலாலா சகுந்தலா வாந்தி எடுக்கிறாங்க. இது இது அவங்க அம்மா பாத் பார்த்துட்டு இது என்ன இப்போ புதுசாக வாந்தியெல்லாம் எடுக்கிறா, காரணம் யார், ஏன் எதுக்கு வாந்தி எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து கேட்குறாங்க. சகுந்தலா வந்துட்டு அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நைட்டு ரைஸ் சாப்பிட்டேன், அது எனக்கு சேரல, தெரியாத அது நான் சாப்பிட்டேன் எப்படி அப்படின்னு ஒரு பொய்யான பதிலை சொல்லிவிட்டு அவங்க அம்மாட்ட காரணம் சொல்லிவிட்டு யாருக்கும் தெரியாத ரூமுக்கும் போயிடுவாங்க. அதுக்கப்புறமா சகுந்தலா அம்மாவும் ரூமுக்கு போயிட்டு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து கன்னத்திலே அறைஞ்சிருவாங்க. கன்னத்தில் அடித்து கேட்பாங்க, அதுக்கு காரணம் வாந்தி நீ எடுக்கிறன்னா அதுக்கு காரணம் யார் சொல்லு சொல்லுன்னு அடித்து கேட்பாங்க. அதுக்கப்புறமா எதுவுமே சொல்ல மறுப்பாங்க. எப்பட்றா சொல்கிறது இவங்ககிட்ட அப்படின்ட்டு அடித்ததுக்கப்புறமா தான் இவங்களுக்கும் எல்லா உண்மைகளுக்கும் தெரிய வருது. இது மாதிரி நான் கல்யாணம் பண்ணதுக்கு பண்ணது மற்றபடி கன்சீவாக இருக்கேன் தெரிஞ்சதுமே அதுக்கப்புறம் நம்ம சகுந்தலாவுடைய அப்பாவும் எதுவுமே பேசலை. தயவுசெய்து வீட்டை விட்டு வெளியில் போயிடு, எங்கள் மனசை நோ நீ நோகடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சகுந்தலாவுடைய அப்பா அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சகுந்தலாவும் சரி தன்னுடைய வேலை செய்கிற பையன் கார்த்திகேயன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே போயிடலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டாங்க என்று கார்த்திகேயன் என்று வீட்டுக்கு கார்த்தி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா அப்பாவும் இப்போதைக்கு யாருமே ஒது ஒதுக்கலை. இப்படி இருக்கிறப்ப நம்ம எங்கே ப எங்கே போகிறது, நட நடுத்தர நடுத்தெருவில் தான் நிற்கணும் அதனால் உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கே இப்போ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் தான் போய் இருப்பாங்க. ரெண்டு நாளைக்கு மட்டும் உங்கள் வீட்டில் இருங்க, ஒரு வ வீடு வாடகைக்கு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் போயிடுறோம் அப்படின்ட்டு உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் தான் ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணி இருப்பாங்க. ரெண்டு மூணு நாளில் போயிடுறேன் அப்படின்ட்டு இருப்பாங்க. வீடு வாடகைக்கு பார்த்துனாலும் வாடகை வீடு அட்வான்ஸுன்னு கொடுக்கணும், இதெல்லாம் அட்வான்ஸுக்கும் பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக குடி போகணுன்னா அதில் துணி, சமைக்கிறது ஜாமான் பொருளுன்னு நிறையவே வாங்கணும், நம்ம கையில் காசும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் இப்படி இவ்வளோ செலவு இருக்குது, அதனாலே நம்ம ஃப்ரெண்டு வீட்லேயே கொஞ்ச நாளைக்கு இருந்துடலாம் அப்படின்ட்டு சகுந்தலாவும் இருந்துடுவாங்க கார்த்திகேயன் கூட. கார்த்திகேயனோட ஃப்ரெண்டு இருக்கார். என்ன ஒரு புதுசாக ஒரு பொண்ணு வந்துருக்கு, அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஜென்ஸ், அதனால் நம்ம சகுந்தலாவை தனியாக ஒரு அறை அறையில் ஒரு சின்ன ரூமில் சின்ன ரூம் மாதிரி இருக்குது, அதில் மட்டும் சகுந்தலா படிக்க படுக்க வச்சுட்டு அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் இங்கே படுத்துக்கலாம் அப்படின்னு லோகேஷுங்கிற ஃப்ரெண்டும் சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி வந்து நம்ம சகுந்தலாவை மேலே ஒரு கண்ணாகவே இருக்கும் லோகேஷ்க்கு. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட் ப்ரெக்னெண்ட்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதால இவங்க இது வரைக்கும் தெரியாது. இப்போதைக்கு அவங்க சும்மா வாந்தி எடுத்துட்டு அதனால் வாந்தி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் அதையும் கொஞ்ச நாளாக ரீ ரீசெண்டாக நம்ம லோகேஷ்க்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு தெரிந்து கொண்டு எப்படி இந்த பொண்ணு கன்சீவாக இருக்கும் போதே அப்படின்னு ஒரு பத்து இப்போ எப்படியும் ஒரு பத்து மாதத்துல குழந்தையும் பிறந்துரும். ஆனால் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் எப்படி இருக்க முடியும், அவங்களுக்குன்னு ஒரு தனி வீடு பார்க்கணும் அப்படின்ட்டு லோகேஷும் இவங்கள்ட்ட சொல்லுவாங்க, ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடுவாங்க. சரி ரூம் பார்க்குறோம் ச பார்க்குறோம் பார்க்குறோன்னு சொல்லிட்டு பார்க்கவும் மாட்டாங்க. இப்படியே கடந்து போவோம். பத்து மாதமும் இதிலே முடிஞ்சு போகும். பத்து மாதமும் முடிஞ்சு போய் இவங்க வீட்டிலே இருந்து குழந்தையும் பிறந்துடும். இவங்க குழந்த பிறந்ததுக்கப்புறமா தகுந்த அளவுக்கு வந்து நல்ல முறையாக ஹாஸ்பிட்டலில் தான் குழந்த பிறக்கும். ஆண் பையன் வந்து பிறந்து இருப்பான். அதை பார்க்கணும். அப்போ அதை பார்க்கணுன்னா அப்படி இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெ ரெண்டு பேர்த்துக்குமே சின்னதாக ஒரு மனஸ்தாபம் வரும். ரெண்டு பேர்களுக்குள்ள எல்லாரும் இதனால் நம்ம கார்த்திகேயன் இங்கே இருக்க வேண்டாம், வேறு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சகுந்தலா இருந்துட்டு லோகேஷ் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா மனசை நெ மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம லோகேஷ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒன்றா பேசி பழகிறது, சிரித்து பேசி பழகிறது சொல்லிட்டு ரெண்டு பேருமே அவங்க மனசுக்குள்ளார ஒரு விதமான நட்பு நட்பு ரீதியாகவும் பாசமாகவும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சகுந்தலாவுக்கும் லோகேஷ் மேலேயும் ஒரு ஆசை இருக்கும். ரெண்டு பேருமே லோகேஷ் கூட இவங்க கூட அப்பப்போ இருந்தாலும் லோகேஷ் கூட சில நட்பு ரீதியாகவும் பழகி பேசிவும் ஆசையோடு தான் கா இருப்பாங்க.
நட்பு ரீதியாகவும் ரொம்பவும் க்ளோஸாகவும் லோகேஷும் சகுந்தலாவும் பேசவும் ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறப்ப அது ஒன்றா இருக்க மாதிரியே நம்ம கார்த்திகேயன் வந்து குழந்த பிறந்ததுக்கு அப்புறமாவும் ரொம்ப அடிக்கடி இவங்க பேசி பழகுறதும் பார்த்துருப்பாங்க. அப்போ ஃப்ரெண்டு ரீதியாக தான் பேசுகிறாங்க அப்படின்ட்டு சகுந்தலாவை எதுவுமே சொல்லவும் மாட்டாங்க. இதை ஃப்ரெண்டாக தான் பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்கன்ட்டு அப்படின்னு எந்த ஒரு சந்தேக நோட்டத்தோடையும் பார்க்க மாட்டாங்க. அப்படியே கடந்து போயிடுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒன்றா க்ளோஸாக பகலும் இரவுன்னு இருக்கும் போதே நான் க்ளோஸாக இருக்கும் போதே கார்த்திகேயன் வந்து பார்த்துருவாங்க லோகேஷ்க்கு கூட இருக்கும் போதே. அப்போ சகுந்தலாவை இருக்கும் போது ஒன்றா பார்த்துட்டு, ஏண்டி என் கூட இருந்துகிட்டே எப்படி எனக்கு பச்சை துரோகம் பண்ணிட்டியே, குழந்த பிறந்ததுன்னு கூட பார்க்காத என்ன எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டியே, உன்னை நம்பி நான் என் வாழ்க்கையை விட்டுட்டு வந்தேன்ல, எனக்கு எப்படி உன்னால் துரோகம் பண்ணப்போ முடிஞ்சதா அப்படின்ட்டு இவங்கள வந்து சகுந்தலா வந்து அடித்து இது பண்ணிவிடுவாங்க. சாரிங்க, நீங்கள் இப்படி உங்களை நம்பி நான் வந்ததுக்கு உனக்கு வந்து துரோகம் பண்ணியிருக்கக்கூடாது, எனக்கு ஆனால் லோகேஷ் கூட பழகி பேசி ரொம்பவே இதாக இருந்ததால் எனக்கு லோகேஷ் கூட இருக்க தோணிடுச்சு அப்படின்னு மன்னிப்பும் கேட்பாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு தப்பை ஏற்றுக்கவே முடியல கார்த்திகேயனுக்கு. இது ம இதிலேருந்தே ரொம்பவுமே ரெண்டு பேரும் மனசளவில் பிர பிரிஞ்சு தான் இருப்பாங்க. இப்படியே இருக்கிறப்ப இவங்களுக்குள்ள எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே இல்லாதப்ப எப்படி நம்ம கூட வந்தவங்கள இப்படி பண்ணிட்டோமே, இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு சகுந்தலா வந்து தூக்கு போட்டுக்கவும் போயிடுவாங்க. அந்த வீட்டிலேயே வந்து தூக்கு போட்டு இறந்தும் போயிடுவாங்க. தன்னுடைய அம்மா வீட்டிற்கே அப்புறமா அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுவாங்க. தன்னுடைய எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு அழுதுட்டு அவங்க ப அந்த குழந்த பச்சை குழந்தைய எதுவும் பழி வாங்கிடாதீங்கம்மா, அந்த குழந்தையாவது பார்த்துக்குங்க, அவள் பண்ண தப்புக்கு அவள் போயிட்டா, நீங்கள் வந்து நம்ம எனக்குன்னு பிறந்த குழந்தைய வந்து எதுவும் ப இது பண்ணிக்காதீங்க, நீங்கள் இந்த குழந்தைய லைஃப் லாங் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அந்த குழந்தைய நல்லா வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இவங்களுக்கும் ம மறுமணம் பண்ணுறதுக்காக இன்னொரு திருமணம் பண்ணி வைப்பாங்க. மறுபடியும் அந்த பொண்ணும் அதே தப்பு பண்ண மாட்டான்னு என்ன நினச்சி எனக்கு கல்யாண லைஃபே வேணாம், அந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்ட்டு கார்த்திகேயனும் சொல்லுவாங்க. கார்த்திகேயனோட அம்மா இருந்துக்கிட்டு எல்லா பொண்ணுமே அப்படி இருக்க மாட்டாங்கப்பா, உலகத்தில் ஒரு சில பொண்ணுங்க தான் அப்படி இருப்பாங்க, இந்த பொண்ணு நல்லா நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜும் பண்ணி வைப்பாங்க. மேரேஜ் பண்ணி வச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாகவே ரெண்டு பேருமே அந்யோன்யமாக நல்லாவே சேர்ந்து ஒன்றா உல்லாச வாழ்க்கையிலையும் வாழ்வாங்க. ரொம்பவே இரவும் பகலுன்னு ரொம்ப பேர் ரொம்பவுமே ஒரு நட்பு ரீதியாகவும் பழகவும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவோட நல்ல ஒரு கூட்டு குடும்பத்தோடு சேர்ந்து வாழவும் ஆரம்பிச்சிருவாங்க.